நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்பாக நடந்த அந்த பெட்ரோல் குண்டு வச்சு நாங்க நியாயப்படுத்த விரும்பல. தவறு இங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு இருக்கு, நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனால் உங்களுடைய நடவடிக்கை என்னங்கிறதே எங்களுடைய பார்வை. ஒரு பாண்டியர் அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்று என்பதற்காக, தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்ப வேண்டும் என்பதற்காக சக குடிகளும் தன் குடியாக மருவி இன்னும் இரண்டு தினங்களில் கூட பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை முன்வைத்த அண்ணன் ராமர் பாண்டியன் அவர்களை அத்தனை சமூக தலைவர்களும் சந்தித்து ஒன்று கூடி தமிழர்களுக்கான ஒரு அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று ஒற்றை நோக்கில் போராடியவர் தானே எங்க அண்ணன் ராமர் பாண்டியன். பிறப்புற அவன் சாதி வரியா நானே? பிற எப்படி சாதி வரியா நானே? ம் பிற எப்படி சாதி வரியா நானே? இதெல்லாம் போக தூத்துக்குடியில ஒரு வழக்குக்கு எங்க அண்ணன் சிங்காரம் கொண்டு வரப்படுறாரு. இது போல ஒரு பகுதி, ஒரு இது போன்ற ஒரு ரோட்டு பகுதியில் வந்து ஒரு வேகத்தடை ஒண்ணு இருக்குது. காவல்துறை ஒரு ஒரு குற்றவாளிய தன்னுடைய வாகனத்தில் கொண்டு வரும் பொழுது அந்த குற்றவாளிக்கு ஏதாவது ஒரு எதிர்ப்புகள் நடந்தால் அந்த இடத்தில் துப்பாக்கி குண்டுகளை கூட அவர்கள் வந்து பயன்படுத்தலாம் என்பது ஒரு சட்டமாக இருக்கிறது. சட்டம் இருக்கு. ஏன்னா ஒரு குற்றவாளி வரும்போது, எதிரி வரும்பொழுது அட்டி அவனை சுட்டு அப்படிங்கிறது வந்து இது எழுதப்படாத சட்டம். அன்னைக்கு ஒரு கார்ல வரும் பொழுது சிங்காரம் வந்து இறங்குறாரு. வெறும் நாலு பேரு, உள்ள நிக்கிறவன் நாலு போலீஸ். அவன் இறங்கி என்னன்னு கூட பார்க்கல, போலீஸ்காரன் புறமுதுகு காட்டி ஓடுறான், துப்பாக்கி எடுத்துட்டு புறமுதுகு காட்டி ஓடுறான். சிங்காரத்தை வண்டிக்குள்ள வச்சே வெட்டுறான், சிங்காரத்தை வண்டிக்குள்ள வச்சே வெட்டுறான். ஆனா நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா நல்லா புரிஞ்சுக்குங்க, புறமுதுகை காட்டி ஓடிய அந்த காவல்துறை, குற்றவாளியாக சொல்லப்பட்ட அந்த சிங்காரம், வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த குற்றவாளிக்கு ஒரு கீறல் கூட இல்லை. பார்த்துக்கோ, ஒரு கீறல் இல்லை, ஒரு கீறல் இல்லை. அப்ப இதே நீ ஒரு அரசு வாகனத்தை நீ ஒரு கண்ணாடியை உடைச்சிரு, நீ பார்ப்போம், உன் காலை உடைச்சிருக்கான் போலீஸ்காரன், காலை உடைச்சிருக்கான், காலை உடைச்சிருக்கான், காலை உடைச்சிருக்கான். அப்ப இங்க எது தீர்மானிக்கிறது? இந்த மண்ணுக்கு எதிராக எவன் இருக்கிறானோ இந்த மண்ணுக்கானவன் இந்த பாண்டியர் குடி அவர்கள் எழுந்து வரக்கூடாது என்பதனை இந்த அரசும், இந்த திராவிட அரசும், அதற்கு அடியாளாக உள்ள காவல்துறையும் அவர்களுக்கு கங்கணம் கட்டி நமக்கு எதிராக செயல்படுகிறார். இதுதான் வரலாற்று உண்மை, இதுதான் வரலாற்று உண்மை. நீ காவல்துறை எத்தனை லட்சம் பேர் வழக்கு போட்டுருவ? எத்தனை லட்சம் பேர் வழக்கு போட்டுருவ? என்று சொல்றேன் எங்க அண்ணன் ராமர் பாண்டிய மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், எழுதி வச்சுக்கோ என் அன்பான உறவுகளே. நாளையும் நாளை மறுநாளும் எங்கள் பிள்ளைகள் ஆயுதத்தை எடுக்காத என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சத்தியம் பண்ணி செய்கிறோம். ஆயுதத்தை எடுக்காதடா, வேணாண்டா, நாம் பட்ட வாழ்வும் அடியும் வேதனையும் எங்களோட போகட்டும்.
ஒற்றை நோக்கோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் மீறி இந்த திராவிட அரசு, அந்த திராவிட அரசுக்கு துணையாக உள்ள காவல்துறை மீண்டும் மீண்டும் இந்த பாண்டியர் குடிகள் தனக்கான கட்டமைப்பை கட்டி எழுந்து வரும்போது ஏதோ ஒரு கூட்டத்தை வைத்து எங்களை ஒடுக்கி விடலாம் என்ற இந்த போக்கின் தொடர்ந்தால் ஊரு ஊருக்கு ஒருத்தனை ஆயுதம் தாங்கி வச்சு போராடி பூராத்தை உழைச்சு விட்டு போயிடும். வச்சுக்க, எழுதி வச்சுக்கணும். ஒரு செகண்ட் ஆகாது, ஒரு செகண்ட் ஆகாது, ஒரு செகண்ட் ஆகாது. நீ எத்தனை காவல்துறை இருக்க, எத்தனை பேர் இருக்க நீ? என் மக்களோட எண்ணிக்கை என்ன? ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒருத்தன், ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒருத்தன், ஒட்டுமொத்தமா எல்லாம் முடிஞ்சிடும். நீ மனசுல வச்சுக்கோ, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் இப்பயே சொல்றேன், கடந்து வந்த பாதையை மறப்போம், மண்ணுக்கான அரசியலை வென்றெடுப்போம், நாம் தமிழர் என்ற கொள்கையோட வாழ்வோம். அதுதான் என்னுடைய என்னுடைய பிரகடனம், அதுதான் என் ராமபாண்டியனுடைய பிரகடனம், அதுதான் என் அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய பிரகடனம், அதுதான் எங்களுடைய பிரகடனம். அப்ப மீண்டும் மீண்டும் இந்த மண்ணில் இந்த மக்களுடைய அடிமை நிலையை வந்து உயர்ந்து விடக் கூடாது என்பதற்காக கங்கணம் கட்டி எங்களை ஒடுக்க நினைத்தால், என் அன்பிற்குரிய உறவுகளே, உளவு பிரிவு நண்பர்களே, எங்கள் மீது அதிகாரம் செலுத்துகின்ற திராவிட கட்சியினுடைய தோழர்களே, எப்போதெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கிறதோ அப்போதெல்லாம் தீவிரவாதம் தலைவிரித்து ஆடும் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். அதுதான் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு கலவரம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த காவல்துறைக்கு சொல்கிறேன், திராவிட அரசுக்கும் நாங்கள் எச்சரிக்கிறோம். என் அன்பான மக்களே, அன்பான மக்களே, மூணு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது. குற்றவாளி யாருன்னு தெரியல, குற்றவாளி யாருன்னு தெரியல. ராமபாண்டியனுக்கு எவனெல்லாம் எதிர்ப்பாக இருந்தா அவன் பூரா கஞ்சா வியாபாரி. இந்த மண்ணுக்கானவன் இந்த மக்களை ஒடுக்குவதற்கு ஒரு கஞ்சா வியாபாரி. கஞ்சா விற்கிற நாய் இந்த மதுரையை தீர்மானிக்கிறான், கஞ்சா விற்கிற நாய் இந்த மதுரையை தீர்மானிக்கிறான். என்னடா செய்ய போறீங்க நீங்க? என்ன செய்ய போற? நாளைக்கு அவரு, பிறகு இன்னும் பல தோழர்கள் கூட இங்க கொல்லப்படலாம். ஆனால் எங்கள் உரிமை போர் அச்சடித்து எச்சரிக்கிறோம். எங்கள் தலைமுறையில் இந்த ஒடுக்குமுறையை சிதைத்திறந்து பழந்தமிழர் பாண்டியர் அரசை நாங்கள் கெட்டி எழுப்பும் காலம் வெகு தூரம் இல்லை. அது எங்க அண்ணன் ராமர் பாண்டியன் மீது சத்தியம். எழுதி வச்சுக்கடா, எழுதி வச்சுக்கோ. நீ எந்த காவல்துறை எனக்கு எதிராக இருந்து, எந்த காவல்துறை எனக்கு எதிராக இருந்து என் மக்களுக்கு எதிராக நீ அடக்குமுறையை செலுத்தினேயோ அதே காவல்துறை எனக்கும் கைகட்டி நிற்க வேண்டிய காலகட்டம் வெகு தொலைவில் இல்லை. எழுதி வச்சுக்கோ, அதுவும் எழுதி வச்சுக்கோ, நீ எழுதி வச்சுக்கோ.
சாதிக்கு ஒரு நீதி இங்க தலைவிரிச்சு ஆடுது. சாதிக்கு ஒரு நீதி, சாதிக்கு ஒரு நீதி. பத்தாண்டா எங்க அண்ணன் ராமபாண்டிய சொன்னாரு, முத்துமன கொலை வழக்குல வந்து முத்துமனவுக்காக நாங்கள் உண்ணாவிரதம் இருந்த போது நானும் அண்ணன் ராமர் பாண்டியனும் அதிக நேரம் பேசுகிற ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டது. என் தம்பி அவன் விக்கிக்கு தெரியும், பசங்களுக்கெல்லாம் தெரியும். அதிக நேரம் நம்ம இருந்தோம். அவர் அந்த பெட்ரோல் குண்டு வெடி வீச கூட என்னட்ட பெரும் கதையா வந்து அவர் சொன்ன நேரம் இருக்கு. இந்த வழக்கு வந்து எனக்கு பெரிய பின்னடைவுனே. இந்த காவல்துறையினை திட்டமிட்டு அதில் சேர்த்துட்டாங்க. எல்லாம் வந்து இன்னைக்கு அதுல இருந்து என்னைய பொது எதிரியா கட்டமைச்சிட்டான். அவர் வருத்தப்பட்ட நேரமும் உண்டு. அதற்கு முன்பு கூட இந்த வழக்கை பற்றிய ஒரு திறனாய்வு என்னிடம் இல்லை. பிறகுதான் அவர் சொன்ன பிறகுதான் எனக்கு புரிஞ்சிச்சு. பிறகு கள ஆய்வு பண்ண பொழுது அந்த சம்பவம் துயரமான சம்பவம். ஆனால் ராமர் பாண்டியனை அவர்கள் முன்னிறுத்தி அடையாளப்படுத்தி அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக காவல்துறை செய்த சதி என்பது எனக்கு அப்பொழுதுதான் தெரியும், அப்பொழுதுதான் தெரியும். என் அன்பான உறவுகளே, ஒன்றை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்று பல அமைப்புகள் நம்மிடம் இருக்கிறது, பல அமைப்புகள் இருக்கிறது. பல அமைப்புகளுடைய தலைவர்கள் வெவ்வேறு விதமான ஒரு பாதிப்பு. அவர் தலித்தியம் பேசக்கூடிய தலைவராக இருந்தாலும் கடந்து வந்த பாதையில் அவருக்கு ஒரு பாதிப்பு, அதிலிருந்து அவர் விடுதலை முடியவில்லை. திராவிட தத்துவத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு வழியில் ஒரு பாதிப்பு. மல்லரிய சித்தாந்தத்தில் உள்ளவனுக்கும் கூட ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கிறது என் அன்பான உறவுகளே. ஆனால் இந்த காலம் என்பது, ராமர் பாண்டியனுடைய கொலை என்பது என் அன்பான உறவுகளே, அது சாதிய கொலை அல்ல, பாண்டியர்கள் மீது திணிக்கப்பட்ட போர் என்பதுதான் எங்களுடைய கள ஆய்வின் முடிவு. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் என் அன்பிற்குரிய தம்பிகள், நீ என்னைக்கு இந்த இடத்துல எங்க அண்ணன் மேல நீ சத்தியம் பண்ணிட்டு போ, நீ இந்த மண்ணுல கஞ்சாவும் சாராயத்தை நீ தொட்டனா உன்னோட வாழ்வியல் வரலாறு அழியும். அதுதான் உண்மை. அதுல இருந்து எப்படி மீட்டெடுக்க போகும்னு தெரியல. அதனால என் அன்பிற்குரிய உறவுகள், இருக்கிற அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து களமாடி அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதனால் நான் சொல்லுவதெல்லாம், இங்க இருக்கிறவங்க தலைவர்கள் இருக்காங்க, இங்க இருக்கிற தலைவர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் சொல்றேன், எங்க அண்ணன் மீது தலையில சத்தியம் பண்ணி சொல்றேன், எனக்கெல்லாம் தலைவர் என்ற பட்டமோ ஒரு போர்வையோ தளபதி எனக்கு எதுவுமே வேண்டாம். என் அன்பான மக்களே, எதுவும் வேண்டாம். யாராலும் நீ தலைவனாரு, உனக்கு பக்கத்துல நான் போஸ்ட் ஓட்டுறேன், இத மாதிரி கத்தி கதறேன், நான் பேசுறேன்.
என் அண்ணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அன்பான மக்களே, ஆட்சி அதிகாரத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடியுமா என்றால் என்னால் முடியாது. அது எனக்கு தெரியாது, அதுதான் வரலாற்று உண்மை. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு வரலாற்றை என்னால் கொடுக்க முடியும் என்பது என் திராணியும் திராவட்டும் எனக்கு இருக்கிறது, எனக்கு இருக்கிறது. முடியும். வா, நீ பாண்டியனா வாடா, உட்கார்ந்து பேசுவோம், வா உட்கார்ந்து பேசுவோம். அதுக்கு திராணி இருக்கா? ஒட்ட மாதிரி மூஞ்சியை காட்டாம கூட வீடியோ போட்டு விவாதம் பண்ணக்கூடாது, அது எனக்கு பிடிக்காது. எதிர்க்க நேரா பேசு, வா உட்கார்ந்து பேசு. நீ யார்? தென்பாண்டி நாடு என்று சொல்லக்கூடிய இந்த பழந்தமிழர் பாண்டியர் அரசு, அது மருத மக்களுடைய வாழ்வியல். எப்பொழுது உள்ள வந்த உனக்கான வாழ்வியல் என்ன சொல்லுகிறது? வா விவாதம் பண்ணுவோம். அதை விடுத்து அடுத்த தலைமுறைக்கு சிக்கல்களை உருவாக்காத. நான் சொல்றதெல்லாம் அதுதான், அதுதான். ஆயிரம் மாடு ஒன்னா நிற்கும் பொழுது சிங்கம் வேட்டையாட முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். என்னைக்கு மாடுகள் கர பிரிந்து கலைந்து செல்லுவோ அன்னைக்கு தான் வேட்டையாடும். அதனால என் அன்பிற்குரிய உறவுகள், என் அண்ணனுடைய நினைவேந்தலில் நான் சொல்லக்கூடியது, ராமர் பாண்டியனுடைய படுகொலை அது முதலும் அல்ல முடிவும் அல்ல. புரிஞ்சுட்டீங்களா? அதனால் இன்றும் இது போன்ற ஒரு ராமர் பாண்டியனை பலி கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் கட்சி அமைப்பு கடந்து நாமெல்லாம் ஓரணியில் நிற்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கான அரசியல் என்பது இந்த மண்ணுக்கான அரசியல். அதற்காக ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் வந்தவர் போனவர் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து நாம் இந்த மண்ணுக்காக ஒரு அரசியலை கட்டி எழுப்புவோம், அதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் சாதிய வன்மங்களோடு வந்தவன் போனவன் எல்லாம் திராவிடம் என்ற தத்துவத்தோடு என் மீது அடக்குமுறையை திணித்து விடலாம் என்று நினைத்தால், நீ சாதியவாதி என்று நீ நினைத்தால் நான் சாதிய பயங்கரவாதி. அதை நீ மனசுல வச்சுக்கோ, அதை நீ மனசுல வச்சுக்கோ, அதை நீ மனசுல வச்சுக்கோ. இவன் ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி. இவன் சொல்லுகிறான் ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி. என்ன சொல்றேன்? ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி. ஏய், ஆர் எஸ் எஸ் நேத்து பூத்த காலாண்டா. பாரதிய ஜனதா கட்சி நேத்து பூத்த காலாண்டா. பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய தத்துவம், அந்த சிவனார பார்வதியும் முருகனும் தெய்வானையும் சரஸ்வதியும் அவர்களுடைய வாழ்வியல் இந்து மதமாக சொல்லப்படுகிறது. அந்த இந்து மதத்தினுடைய வாழ்வியல் தான் பாரதிய ஜனதா கட்சி என்ற முழக்கம் இருக்கிறது என்றால், அங்கு வாழுகிற சிவனாரும் பார்வதியும் கொண்ட நாங்கள், அவர்கள் வாழ்விலே கட்டி எழுப்பிய நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மதவாதி என்றால், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சிவன் மரபில் வந்த பாண்டியர் குடிகள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். பாண்டியர் குடிகள் என்றால் நாங்கள் பயங்கரவாதி என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான மக்களை, வாழ்வியலா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ மனசுல வச்சுக்கோ, ஒவ்வொருத்தனும் வாழ்வியலா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க திருமணம் நடக்குது அப்படின்னா முருகன் வள்ளி தெய்வானை போட்டு திருமண அழைப்பு நீ நடத்துவ. அந்த முருகனுக்குமே தெய்வானைக்கும் அந்த சிவனாருக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடத்தி வைக்கிற பெருமை இந்த மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு இருக்கிறது. அன்பான உறவுகளே, கடந்து வந்த பாதைகளை மறந்து இந்த மண்ணில் மண்ணுக்கான வாழ்வியலை நாங்கள் கட்டி எழுப்புகிறோம். காவல்துறை அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்லுவது என்னென்றால், உங்களுக்கு தெரியும் யார் ராமர் பாண்டியன் கொலை செய்யப்பட்டார் என்பது காவல்துறை அதிகாரிக்கு தெரியும். அது எவரால் கொல்லப்பட்டார் என்பது அதிகாரிகளுக்கு தெரியும். ராமர் பாண்டியன் யாரால் கொல்லப்பட்டார் என்பது தெரியும் இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு. உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரம் உங்களை தடுக்கிறது, அதுதான் உண்மை. இது போன்ற சிக்கல்கள் இன்னும் வர, இந்த சிக்கல்களை தவிர்க்க வேண்டும் என்றால் காவல்துறை நீங்கள் மனச்சாட்சியுடன் நடந்து கொள்ளுங்கள். நாங்கள் அதைத்தான் சொல்கிறோம், மனச்சாட்சியுடன் நடந்து கொள்ளுங்கள், மனச்சாட்சியுடன். எல்லாம் வந்து தேவேந்திரகுல மக்கள் வானத்திலிருந்து விழுந்தவன் அல்ல. எங்களுடைய முன்னோர்கள் குறவனாக இருந்தான், பிறகு இடையனாக வாழ்ந்தோம், உழவர்களாக இருந்தோம். அந்த உழவர்களில் பதினொன்று தொழில்கள் உருவானது. செம்மான், குயவன், கொல்லன், கொத்தன், தன்னன், கட்டச்சன், பூக்காளன், கிளையன், பாணான், அத்தனை சாதிகளும் எங்களுடைய கிளை கொடிதான். இங்க இருக்கிற அத்தனை பேரும் எங்களுடைய பங்காளிகள் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இடைப்பட்டவன் வந்த அதிகாரத்தில் இருந்தவன் மீண்டும் மீண்டும் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கி இந்த இடத்தில் மீண்டும் ஒடுக்கிவிடலாம் என்று நினைத்தால் அதற்கான பதிலடி கடுமையான பின்விளைவை சந்திக்க வேண்டியிருக்கும். என் அன்பான மக்களை, காவல்துறையை, உளவுத்துறை தோழர்களை இந்த இடத்தில் ஆச்சரித்து நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அண்ணன் ராமர் பாண்டியனுடைய துணைவியார் அவர்களுக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும் என்பதை எழுத்துப்பூர்வமாக கேட்டோம். அதற்கு இந்த அரசு இணங்கவில்லை. என்னுடைய அக்காவும் மேலும் நேற்று அவரோடு இருந்த பேச்சுவார்த்தையில் இவர்களுக்கான நிதி பங்கீடு என்ன, அதுவும் எழுத்துப்பூர்வமாக கேட்டோம், அதற்கும் பதில் இல்லை. அதனால்தான் இந்த போராட்டம் நீண்டு கொண்டே இருக்கிறது. என் அன்பான உறவுகளே, என்ன ஒப்போட்டு சுத்தமா கொடுக்க போற? ஏன் வரி பணம் தான். எங்க அக்காளுக்கு வேலைக்கு போட்டா ஏன் பணத்தை தானே கொடுக்குற? நீ என்ன எனக்கு சலுகை அறிவிக்கிற? என் உரிமைடா, என் உரிமை. நான் ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு தேநீர் கொடுத்தா கூட அதுல ஐம்பதாயிரம் உனக்கு வந்து வரி கட்டுறோம் நாங்க.
உட்கார்ந்தாலும் வரி, பேசினாலும் வரி, பஞ்சாயத்து போனாலும் வரி, பஸ்ல ஏறினாலும் வரி, வரி. இந்த அரசு என்பது என்னோட வரி பணத்தில் இயங்குகிறது. இந்த அரசுக்கு அடியாளாக இருக்கிற காவல்துறைக்கு கொடுக்கப்படுகிற சம்பளம் அது என்னோட வரிப்பணம். எவன் பாட்டி சொத்தை வித்து எவனை வந்து இங்க அதிகாரம் நடத்துறதுக்கு எவனுக்கு வந்து சம்பளம் கொடுக்கிறான்? பூரா என்னோட சின்னாத்தா பெரியாத்தா என் சித்தி என் தம்பி என் மச்சானோட வரிப்பணம் தான் காவல்துறைக்கு கொடுக்கிறது வரிப்பணம். அதனால வந்து நீ ஏதோ எவனோ சொல்லுகிறான், எவனோ ஒடுக்குகிறான், எவனுடைய பேச்சை கேட்பேன் அப்படின்னு நீ வந்து தொடர்ந்து எங்க மக்களுக்கான அடக்குமுறைக்கு எதிராக, கொலைகளுக்கு எதிராக நீ கடந்து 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 சென்றால் கடுமையான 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 பின் விளைவுகளை சந்திக்க வேண்டும் என்பதுதான் இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். நாங்கள் சொல்லுகிறோம், கொல்லப்பட்ட ஒரு ஒரு சாதாரண ஒரு குடிமகன் அல்ல. மாமதுரையில் தேவேந்திர வேளாளர் மக்கள் சபை என்ற ஒரு அமைப்பை கட்டி எழுப்பி பாராளுமன்ற வரை சென்று பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடிய ஒரு களப்போராளி. அவருடைய இறப்பு என்பது அது எவ்வளவு கொடூரமாக நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் சொல்லுகிறோம், அண்ணன் ராமர் பாண்டியன் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும். ஒரு கோடி ரூபாய். அவருடைய துணை துணைவியாருக்கு அரசு இருதம்பி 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 எங்களுடைய கோரிக்கை இதுவாக இருக்கிறது. இது தம்பி எவன் அப்ப விட்டு சொத்து என்ன பேசுற? அதாத்தா விட்டு சீதனமா? அப்புறம் என்ன சொல்ற நீ? என்ன அங்க இருந்து கருணாநிதி குடும்பத்தில் எங்க இருந்து வந்தியா? பேசாம இரு தம்பி, பேசாம இரு. அது எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான உரிமை. அதனால் நாங்கள் மீண்டும் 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 வலியுறுத்துகிறோம், உளவு பிரிவு தோழர்களே, திராவிட ஆட்சியாளர்கள் அடியார்களே, ஆறு மாத காலத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அறுத்து எறியப்பட்டது இந்த நெல்லை மாவட்டத்தில். தூத்துக்குடி மாவட்டத்திலும் சேர்த்து எழுபதுக்கும் மேற்பட்ட தேவேந்திரன் அறுத்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு கொலை, மரண இழவு, மரண கூட்டம், பிறகு வீர வணக்கம். இதுதான் எங்களுடைய வாழ்வியலா இருக்குது, வாழ்வியலா இருக்குது. உனக்கு தெரியும் இந்த கொலை எதற்காக நடக்கிறது, எவனுடைய தூண்டுதல், இவனுக்கு முதலாளியா தெரியுமா தெரியாதா? நான் சொல்லுகிறேன், இந்த கொலைகளுக்கு முதலாளி இந்த திராவிட கட்சிக்காரன், அவனுக்கு துணையானவன். எங்க அண்ணனை எதை வெட்டினாலும் அவன் தான் துணையா இருக்கிறான். அதுதான் வரலாறு. அதனால இந்த சமூகம் எல்லா நேரங்களிலும் ஜனநாயகத்தை ஆதரித்து இவர்கள் ஆதரிப்பார்கள், இவர்கள் அமைதி காப்பவர்கள் என்று தயவு செய்து ஆட்சி அதிகாரத்தில் உள்ள திராவிட கட்சி காவல்துறை நினைத்துவிட வேண்டாம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இது வரலாறு. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன் இந்த மருதநில மக்கள். அவர்களுடைய வாழ்விலே சிதைக்க நினைக்காத என்பதை சொல்லுவது மட்டுமல்ல, இதுவே முதலும் கடைசியாக இருக்க வேண்டும். இந்த அரசு அதிகாரி, இந்த திராவிட கட்சிகளுக்கு நாங்கள் கொடுக்கிற கோரிக்கை, எங்களுடைய முழக்கம் இதுதான். எமக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.